ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் முகேஷ். எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்திருந்த வேளையில்தான் அது ஆரம்பித்தது. அதைத்தான் அறுபதுகளில் எழுதின கதாசிரியர்கள் விதி சிரித்தது என்று வர்ணிப்பார்கள். முகேஷ் ஸ்வேதாவை முதன் முதலில் எங்கே சந்தித்தான், அவர்களுக்குள் காதல் எப்படி என்பதெல்லாம் தெரியாது. இது நாவல் இல்லை என்பதால் கடந்து வந்து விடலாம். இன்னும் பதினைந்து நாட்களில் அவர்களுக்கு கல்யாணம். பட்டுப்புடவை எடுத்தாயிற்று, பந்தலுக்கு சொல்லியாயிற்று, பத்திரிகை ப்ரூஃப் பார்த்து கொடுத்தாயிற்று, பாயாசம் என்ன என்று முடிவெடுத்தாயிற்று. முகேஷுக்கு உள்ளே ஒன்று கன்றுக்குட்டி உதைத்து கொண்டுதான் இருந்தது. தினம் ஒரு முறை கேசவனிடம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். கேசவா, இது தப்பில்லையா? என்ன தப்பு? ஒரு முக்கியமான உண்மையை மறைச்சிட்டு ஒரு பொய் சொல்லி நம்ப வச்சிருக்கேனே. உனக்கு ஒரு பொன்மொழி தெரியுமா முகேஷ்? ஆயிரம் பொய் சொல்லி அதானே? அதில்ல, யுத்தத்திலேயும் காதலையும் எதுவுமே தப்பில்லை. எத்தனை நாளைக்குடா மறைக்க முடியும்? நாளைக்கு ஸ்வேதாவுக்கு உண்மை தெரியாம போயிடுமா? தெரியட்டும், என்ன ஆகும்? என்னை வெறுத்துட மாட்டாளா? ஆத்திரப்பட மாட்டாளா? என்னோட சண்டை போட மாட்டாளா? எல்லா யுத்தங்களும் முதல் முப்பது நாட்களுக்கு தான் பிரபலம்னு இன்னொரு பொன்மொழி இருக்கு. என்னதான் சண்டை போட்டாலும் உன் மனைவியா தான் சண்டை போடுவா, ஒரு விளிம்புல சமாதானமும் ஆயிடுவா. எனக்கே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கேடா. சரி, அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்ற? ஸ்வேதாவை சந்திச்சு மனசு விட்டு பேசிட்டா என்ன? அப்ப மட்டும் ஆத்திரப்படாம ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாளா? இப்படி கூசாம பொய் சொல்ற ஆசாமியை நான் கல்யாணம் செய்துக்க தயாரா இல்லை, குட் பைன்னு சொல்லிட்டு போயிட்டா? இந்த மகா முக்கிய கேள்வியை கேசவன் எழுப்பியதும் முகேஷ் சைலண்ட் ஆகிவிட்டான். ஸ்வேதா செய்யக்கூடியவள் தான், கோபக்காரி, ரோஷக்காரி. அது மட்டும் இல்லாமல் சினிமா என்பது அவளுக்கு ஒரு நான்சென்ஸ். ஹாரிபிள் முகேஷ், ஏதோ நூத்துல ஒரு சினிமா தான் வாழ்க்கையை சொல்லுது, மற்றதெல்லாம் ட்ராஷ், வடிகட்டின குப்பை. அதை அழகா காகிதம் சுற்றி ரிப்பன் கட்டி புக்கையோ கொடுக்குறாங்க. அந்த குப்பைக்காக வெயில கியூவில் நிற்கிற நம்ம ஜனங்களை என்னால் புரிஞ்சுக்கவே முடியலை. ஸ்வேதா, நீயே சினிமாவை பற்றி இவ்வளவு கடுமையான ஒப்பீனியன் வச்சுருக்க? ஆஃப்டர் ஆல் அது ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியா, ஏன் லைட்டாக எடுத்துக்க மாட்டேங்கிற? என்னால் முடியாது முகேஷ். மாஸ் மீடியாவில் இருக்கிறவங்க பொறுப்போடு இருக்கணும். சினிமா ஒரு பயங்கரமான பவர்ஃபுல் மீடியா. அதில் தப்பு செஞ்சால் சமுதாயம் பாதிக்கப்படும், கலாச்சாரம் பாதிக்கப்படும். அதையெல்லாம் யாரும் யோசிக்கிறதில்ல. இன்னைக்கு சினிமாவில் என்ன செய்கிறாங்க? ஒரு பயில்வானை கூப்பிட்டு புல்லு வெட்ட சொல்கிற மாதிரி இந்த மாஸ் மீடியாவோட பலத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு படம் எடுக்க எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியுமா உனக்கு? ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட், கமர்ஷியலாக படம் எடுத்தாதான் போட்ட பணத்தை எடுக்க முடியும். அதுக்கு நடுவுலையும் நல்ல படங்கள் வர்றப்ப சந்தோஷப்பட்டுக்கோ. ஏன் இரு, நானும் பல தடவை பார்த்துட்டேன். சினிமா பற்றி குத்தம் சொன்னால் உனக்கே கோபம் வருது. உனக்கும் சினிமாவுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, அப்புறம் ஏன்? சம்மந்தம் இருக்கு ஸ்வேதா. நான் ஒரு நடிகன், தெலுங்குல இருபது படம் முடிச்சிட்டேன்.
துண்டு துக்கடா ரோல்ல ஆரம்பிச்சு இப்போ வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பிரேக் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சத்யராஜ் மாதிரி ரஜினி மாதிரி என் கேரியரில் ட்விஸ்ட் வந்து பெரிய ஹீரோ ஆக போகிறேன். என் கனவு லட்சியம் எல்லாம் அதுதான். அதுக்காக தான் ஊரை விட்டு ஓடி வந்தேன். சென்னையில் தங்கியிருந்தாலும் மாசத்துல பதினஞ்சு நாள் ஹைதராபாத் போயிட்டு வர்றது சினிமா ஷூட்டிங்காகத்தான். நான் ஒரு சினிமா நடிகன்னு சொன்னா நீ என்னோட பழக மாட்டியோன்னு மெடிக்கல் ரெப்புன்னு போய் சொன்னேன் என்று சொல்லிவிட ஒவ்வொரு தடவையும் நினைத்து உடனடியாக விளைவுகளை யோசித்து கைவிட்டு இருக்கிறான். இந்த சூழ்நிலையால் தானா ஸ்வேதாவின் தம்பி கிஷோர் கல்லூரி டூர் என்று ஹைதராபாத் வர வேண்டும்? மியூசியம் பார்க்க வந்தவன் பக்கத்து சாலையில் கும்பல் பார்த்து நாகார்ஜுனா ஷூட்டிங் என்று அறிந்து ஏன் வர வேண்டும்? அந்த சமயத்தில் முக்கிய வில்லன் முகேஷ் பைக்கில் நாகார்ஜுனாவை துரத்தியபடி துப்பாக்கியால் சுடுகிற காட்சியை ஏன் எடுக்க வேண்டும்? அந்த ஷாட் முடிந்ததும் லஞ்ச் பிரேக் அறிவிக்கப்பட எதிரில் வந்து அமைதியாக நின்ற கிஷோரை பார்த்து அதிர்ந்தான் முகேஷ். விசாரித்தேன், தெலுங்குல நீங்க ரொம்ப பாப்புலர் வில்லனாமே, அக்காவையும் என் குடும்பத்தையும் அழகா நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க. நல்ல வேளை இன்னும் கல்யாணம் நடக்கல. கிஷோர், இதை பாரு, let me explain. நான் பண்ணது என்னவோ வில்லன் ரோல் தான், ஆனா. முகேஷ் வாக்கியம் முடிக்கும் முன்பாகவே கிஷோர் போய்விட்டான். அன்றிரவே ரயிலேறி மறுநாள் சென்னை வந்து ஸ்வேதாவை வேலை பார்க்கும் ஏற்றுமதி நிறுவனத்துக்கு ஃபோன் செய்து உயிரே இல்லாமல், ஸ்வேதா நான் முகேஷ் பேசுகிறேன் என்றான். முகேஷ்னு சொல்லாத, மனோஜ்னு சொல்லு. தெலுங்குல உன் பேர் அதானே? கிஷோர் தெலுங்கு சினிமா பத்திரிக்கை பத்து வாங்கிட்டு வந்தான். பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டு உன் படம் போட்டிருந்த நியூஸ் எல்லா நியூஸும் படித்தோம். ஸ்வேதா, எனக்கு தெரியும் நீ கோபப்படுவன்னு. என் நிலைமை என்னன்னா? நீ சொல்ல வேணாம், உன் நிலைமை என்னன்னு தான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேனே. போன வருஷம் சிறந்த வில்ல நடிகர் அவார்டு, பொருத்தமான அவார்டு தான். ஸ்வேதா, நான் உன்னை நேரில் சந்திக்கணும். ஏன் இது வரைக்கும் நடிச்சு காட்டின லவ் லவ் சீன்லாம் பத்தாதான்? ஏதாச்சும் சீன் நடிச்சு காட்டணுமா? என்னை கொல்லாத ஸ்வேதா, நான் உன்னை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன். என் உண்மையான தொழிலை மறைச்சது தவிர வேற எந்த தப்பும் நான் பண்ணலை. எவ்வளவு பெரிய பொய்! தப்பு தான், பெரிய தப்பு தான். எப்படி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லு, கேட்குறேன். ஆனால் என்னை வெறுத்துடாத. நான் உன் ஆஃபீஸ்க்கு வர்றேன் நேரில். வர வேண்டியதில்லை. ப்ளீஸ் ஸ்வேதா, என்னை புரிய வைக்கிறதுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடு. நீ ஆத்திரப்படு நியாயம், ஆனால் அவசரப்படாத. நான் வரேன், இப்போ வர்றேன். மேற்கொண்டு அவள் மறுத்து சொல்லும் முன் ஃபோனை வைத்துவிட்டு பைக்கில் புறப்பட்டான். அந்த கட்டடத்தின் ஏழாவது மாடிக்கு லிப்டில் வந்தான். மொட்டை மாடியில் உனக்காக காத்திருக்கிறேன் என்று எழுதிய சீட்டை பியூன் மூலம் ஸ்வேதாவுக்கு அனுப்பிவிட்டு கட்டடத்தின் மொட்டை மாடிக்கு வந்தான். சில நிமிடங்களில் துப்பட்டாவை சரி செய்தபடி வந்த ஸ்வேதா அவனை பார்க்காமல் கைகளை கட்டிக்கொண்டு நின்றாள். அருகில் வந்து கைகளை பிசைந்தாள். ஸ்வேதா, சினிமாக்காரங்கள் எட்டி நின்று ரசிக்கிறதுக்கு தயாரா இருக்கிற இந்த உலகம் நெருங்கி வந்து வாழ்க்கையோட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப தயங்கும். அந்த பயத்துல தான் நான் நடிகை நடிகன்றதை மறைச்சிட்டேன். ஒரு நடிகனோட காதல் மட்டும் பவித்திரமா இருக்காதா Shweta? Are you not matured? புரிஞ்சுக்க மாட்டியா? முகேஷ், எனக்கு உன் காதல் மேலே சந்தேகம் இல்லை, ஆனால் உன் நேர்மை மேலே சந்தேகம் வந்துடுச்சு. என்னை ஏமாத்திட்டியே. காதலுக்காக தான் ஸ்வேதா, என் காதலுக்கு என் காதலியே எதிராயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். நிஜமாவா? என்ன நீ அவ்வளோ லவ் பண்ணுறியா? எப்படி நிரூபிக்கணும்னு சொல்லு.
நான் என்ன சொன்னாலும் செய்வியா? சொல்லு, செய்கிறேன். பயப்படாத, இந்த கட்டடத்திலேருந்து குதின்னு அபத்தமாக சொல்ல மாட்டேன். உன்னால் முடியும், செய்வியா? என்ன? எனக்கு முகேஷை பிடிச்சிருக்கு, முகேஷோட காதல் பிடிச்சிருக்கு. ஆனால் முகேஷோட தொழில் பிடிக்கல. You know well I hate cinema. N husband cinema நடிகனா? No, எனக்கு பிடிக்கல. அதுலேயும் வில்லன் நடிகன். கூடிய சீக்கிரம் ஹீரோ ஆக போகிறேன் ஸ்வேதா. ஓகே, அதான் உன் லட்சியம்னா என்ன விட்டுடு. நீ எனக்கு மட்டும் ஹீரோவா இருக்கணும். நடிப்புக்காக இருந்தாலும் கண்டவளை நீ கட்டி பிடிக்கிறது என்னால் சகிச்சுக்க முடியாது. சினிமாவை நீ விட்டுறேன்னா இந்த கல்யாணம் நடக்கும். என்ன சொல்ற? அமைதியாக நின்றான் முகேஷ். ஸ்வேதா, நான் சின்ன வயசுலேருந்து. நோ, எனக்கு எந்த விளக்கமும் வேணாம். உனக்கு நான் வேணுமா சினிமா வேணுமான்னு மட்டும் முடிவெடு. நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு நான் என் ஆஃபீஸில் வெயிட் பண்ணுறேன். நாளைக்கு ஈவினிங் சென்னையில் ஷூட்டிங் இருக்குது ஸ்வேதா. நான் ஏழு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். நீ வரலைன்னா உன் முடிவை புரிஞ்சுக்கிறேன். நான் வேணும்னு முடிவெடுத்தா வா. ஸ்வேதா வேகமாக சென்ற படி வேகமாக சென்று படிகள் இறங்கினாள். தன் பாக்கெட்டில் சிகரெட் தீர்ந்து போயிருக்க கேசவனின் சிகரெட் பாக்கெட்டிலிருந்து எடுத்து பற்ற வைத்தான் முகேஷ். போடா பைத்தியக்காரா, அவ கண்டிஷன் போட்டாலாம் இவன் சினிமாவை விட்டுறதுன்னு தீர்மானிச்சிட்டானா. உன்னோட கனவுடா அது. எத்தனை வருஷமா நாய் மாதிரி அலைஞ்ச ஞாபகம் இருக்கா? இப்பதான் நீ வளர்ந்துட்டு வர்ற. பிரைட் ஃபியூச்சர் இருக்கு. உன் கனவு நிறைவேற போற நேரம். நாளைக்கு நீ பெரிய நடிகனானதும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க அழகான பொண்ணுங்க ஆயிரம் பேர் போட்டி போடுவாங்க என்றான் கேசவன். கரெக்டு தான். அந்த ஆயிரம் பேர்லேருந்து எனக்கு ஒரு மனைவி கிடைப்பான். ஆனால் என் காதலி மனைவியா கிடைப்பாளா கேசவா என்றான் முகேஷ். ஸோ நாளைக்கு கார், பங்களா, பணம், புகழ் எல்லாம் அனுபவிக்க முடியும். ஆனால் சேர்ந்து அனுபவிக்க என் ஸ்வேதா இருக்க மாட்டா. காதலில் தோத்துட்டு கனவை நனவாக்குறதுல ஒரு வெறுமை இருக்குடா. கனவை கலைச்சிட்டு காதலை ஜெயிக்கிறதுல ஒரு சுகம், நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் இருக்குடா. புதுசாக கனவுகளை உருவாக்கிக்க முடியும். இன்னொரு தடவை புதுசாக ஒரு காதலை உருவாக்க முடியாது. அது ஒரு ஒரு தடவை தாண்டா அமையும். சந்தர்ப்பமும் ஒரு தடவை தான் கிடைக்கும். சினிமா ஆசையோட தினம் எத்தனை பேர் ரயிலேறி வரான் தெரியுமா? ஒரு சின்ன ரோல் கிடைக்காதான்னு எத்தனை ஆயிரம் பேர் சுத்திட்டு இருக்கான் தெரியுமா? உனக்கு மட்டும் தாண்டா வாய்ப்பு கிடைச்சது. மனசுக்கு பிடிச்ச மனைவி அமையிறது சொர்க்கமா இருக்கலாம். ஆனால் மனசுக்கு பிடிக்காத தொழில் அமையிறது நரகண்டா. நீ என்னதான் சொல்ற? சினிமாவை காதலுக்காக விடுறது சரியில்லை. சினிமா தான் என் முதல் காதலின்னு பல தடவை நீயே சொல்லியிருக்க. உன் ரெண்டாவது காதலிக்காக முதல் காதலியை ஏன் விடணும்? உன் முடிவால் காதலை ஜெயிச்ச சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். காதல் மயக்கம் முடிஞ்சதும் மனசு பூரா ஏமாற்றம் இருக்கும். அவ வார்த்தையை நீ மதிக்கிற, ஆனா உன் லட்சியத்தை அவன் மதிக்கலையே. மதிக்கணும்னு என்னடா அவசியம்? எனக்கு சினிமா பிடிக்கும், அவளுக்கு பிடிக்காது. பிடிக்காததை திணிக்க முடியாது. ஆனா பிடிச்சதை விட்டு கொடுக்க முடியும். விட்டு கொடுக்கறது தானே வாழ்க்கை. காதலுக்காக உயிரே விடுறாங்க, நான் என் கனவைத்தானே விடுறேன். இது யதார்த்தமான முடிவில்லை, எமோஷ்னலான முடிவு. எனக்கு பிடிக்கல. ப்ராக்டிக்கலாக யோசி, ராத்திரி பூரா யோசி, அப்புறம் முடிவு செய். முகேஷ் மற்றொரு சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டு அறைக்குள் உலவியபடி யோசிக்க துவங்கினான். மறுநாள் மாலை ஆறு மணிக்கு தன் அலுவலகத்தில் காத்திருந்த ஸ்வேதா ஒலித்த போனை எடுத்தாள். ஸ்வேதா, நான் முகேஷ் பேசுகிறேன். நான் ஒரு அட்ரஸ் சொல்கிறேன், நீ உடனே புறப்பட்டு அங்கே வா. சொல்லப்பட்ட விலாசத்தை குறித்து கொண்ட ஸ்வேதா, இது என்ன அட்ரஸ் என்றாள். இங்கே தான் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, ப்ளீஸ் வா, பேசணும். முகேஷ் வைத்துவிட முகம் சிவந்தாள் ஸ்வேதா. நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் ஷூட்டிங் போயிருக்கான் என்றால் அவனுக்கு நான் முக்கியமில்லை என்று தானே அர்த்தம். இன்னும் பேச என்ன இருக்கிறது?
ஸ்வேதா ஆட்டோ பிடித்து வந்து சேர்ந்தாள். முகேஷ் கையில் கத்தி வைத்துக்கொண்டு ரேணு நின்னி சம்பேஸ்தானோ நிஜம் செப்பு செப்பே என்று ஆக்ரோஷமாக ஒரு பெண்ணை உலுக்கி வசனம் பேசிக் கொண்டிருந்தான். அடுத்த ஷாட்டுக்கான இடைவெளியில் அவள் அருகில் வந்தான் முகேஷ். என்ன என்னை மன்னிச்சிடு, என்னால் சினிமா விட முடியாது, அதானே சொல்ல போறேன் என்றாள் ஸ்வேதா. இல்லை பின்ன? உதவி இயக்குனர் வந்து சார் ஷாட் ரெடி, வாங்க வந்து கொலை செய்யுங்க என்றான். ஸ்வேதா முகேஷை பார்த்தாள். கண்ணெதிரே கத்தியை சுழற்றி காட்டியபடி இது என் கடைசி கொலை என்று சிரித்தான் அவன்.